நாராயண நமோ நாராயண.
ஆமா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் இருக்கிறது பெண்ணை பார்க்க?
உனக்கு காலமும் நேரமும் நெருங்கி போச்சு.
என்ன மாமா உரைக்கிறார்? வைவசுதா பட்டணத்தில் பூலோகம் ஒருவரை காலம் நேரம் சரியில்லை, கால நேரம் சரியில்லை.
எதற்கு தெரியுமா?
எதற்காக?
தவம் செய்கிறாளே அந்த பெண்ணை பார்ப்பது.
ஓ, அதற்காக.
வரத்தை மறந்து விடக்கூடாது.
மறப்பேனோ?
மறக்காமல் கொடு.
ஆணவக்காரிக்கு கச்சிதமாக தண்டனை கொடுக்கிறேன்.
வரட்டுமா?
புறப்படு.
உஷா உஷா.
சுவாமி என்ன மாத்துங்க.
யாரது? பெண்ணை பூலோகம் வந்தவுடன் என் பாதத்தை பற்றினால் உனக்கு ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன். முதலில் வரத்தை கொடுக்கிறேன். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவனோடு நூறோடு காலம் வாழ வேண்டாம். இது வர ஒரு சாபம் ஒன்று கொடுக்கிறேன். உனது கள்ளப்புருஷன் இந்த நிமிடமே சாக வேண்டாம். ஒரு வரம் ஒரு சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன். வருகிறேன்.
இல்லையா சுவாமி, எனக்கு தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் எங்க இருக்கிறாரு தெரியுமா?
எங்கிருக்கிறார்?
இறந்து கிடக்கு இந்த பிணந்தான் சாமி என் கணவர்.
ஆனா படுபாவி, கலக்காரன் தெரிந்திருந்தும் சிறிய மாமனார் என்று நம்பி வந்தேனையா, வம்பளம் மாட்டி விட்டானையா. பெண்ணே, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. இவனுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. இறந்தவனை எடுத்து அடைக்கலம் செய். வருகிறேன்.
என்ன சுவாமி, தாலி கட்டிய கணவரோடு 100 ஆண்டு காலம் நீ வாழணும்னு என்ன வாழ்த்தனீங்கல்ல, உயிரை கொடுத்துட்டு போங்க.
உன்னை பெண்ணே, உயிரை கொடுப்பவன் அல்ல, உயிரை எடுப்பவன் பூலோகத்தில். வழிவிடு.
என்ன சுவாமி, என்ன 100 ஆண்டு காலம் வாழணும்னு வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி?
பெண்ணே, கத்தினாலும் கதறினாலும் அழுதாலும் புரண்டாலும் உயிரை எடுப்பவனை தவிர உயிரை கொடுப்பவன் அல்ல. வழியவரே.
முடியாது. என் கணவர் உயிரை கொடுக்காம இந்த இடத்தை விட்டு உங்களை போகவே விட மாட்டேன்.
நீ பூலோகவாசியா? அடி பாவி, இதுபோல் பெண்ணை இதுவரை நான் பார்த்ததில்லை. என்ன ஆணவம் அடி உனக்கு? மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம் பேச தகுமோ?
பட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச
மரியாதை விட்டு என்ன கண்டு சட்டம் பேச தகுமோ?
பட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச
வெள்ளி நகையை ஏளனம் செய்துட்டாய்,
வெள்ளி நகையை அடையாளம் செய்துட்டாய்.
வெள்ளி நகையை ஏளனம் செய்துட்டாய். மத்தே
துள்ளிய விழிகளை துச்சிய நீ ஓடி பற்றி
ஆணவக்காரி, உன்னுடைய ஜெகதலக்கலை என்னிடம் செல்லாதே. ஒரே மவளை எந்த பேசுகிறாவது? ஏய், உயிரை கொடுப்பவன் அல்ல, வடி விட விட விடாதா?
முடியாது.
ஏய் நாரதா, கலக்கர பயலே,
நமோ நாராயண. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே.
படுவாய் படுவாய்.
இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
ஏதும் அறியாரடி ஞான தங்கமே,
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதுமாறி அரடி ஞான தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே.
ஞான தங்கமே, ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
இவர் ஏதுமாறி யாரடி நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து,
நாவினில் அன்பு வைத்து
நெஞ்சினில் அஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து
நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பார் ஞான தங்கமே. இந்த நாடகத்தை என்ன சொல்வேன் ஞான தங்கமே.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. அவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே.
மாமா என்னையா ஒம்பளை மாட்டி விட்டு பாட்டுங்க மலவன்.
யமதர்மா, உனக்கே வம்பா?
ஆமா மாமா, பூலோகம் வந்தவுடன் பாதத்தை பற்றினாள்.
என்ன மாப்பிள சொல்ற? சரி, பிறகு என்ன?
பற்றியவுடன் ஒரு வரம் ஒன்று சாபம் ஒன்று கொடுத்து விட்டேன். அவள் தானோ இவள் என்று இறந்து கிடப்பது கணவனாம் உயிரை கூட என்று கெஞ்சினாயா தட்டி சரி.
புத்திக்குதா உனக்கு?
என்னையா
நீ புத்தியில்லாத செய்த வேலை தானையா?
என்னையா புரியலே
நான் விடிய வர சுற்றி வருகிறேன். நான் என்ன சொன்னேன்? அந்த மலையடி வாரத்திலே சன்னியாசி கோலத்திலே மரவுரி தரித்து காவிகாமரம் மூன்று மஞ்சள் ஆடை கட்டி கொண்டிருக்கிறார். மஞ்சள் ஆடைக்கும் சிகப்பாடைக்கும் வித்தியாசமே தெரியலையே.
மாமா? தன்னரக்கா ஒரு தாம் தாம் தலைக்கு ஆடிய நாட்டியத்தில் வைவரது அவள் தானோ இவள் என்று சாபத்தை கொடுத்து விட்டேன் மாமா. வரம் ஒன்று
இன்னும் நீ அங்கே இருக்கிற, அதனால்தான் இந்த விளைவே வந்தது.
புரியவில்லை மாமா.
இது இருந்திருக்கும் பிணம் யார் தெரியுமா?
யார்?
இவன் தான் அந்த சிவமணி. இவனுடைய ஆயுட்காலம் என்ன?
சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமையே கவர்ந்து வந்து விட்டேன். இது தேவர்களுக்கு தெரிந்தால் சாபத்தை உண்டாக்கிற பயத்தில் பஞ்சாட்சர பழக்குள் அடைத்து வைத்திருக்கிறேன்.
அது எனக்கு தெரிந்து விட்டது.
உனக்கு தெரிந்தால் ஈரேழு 14 லோகத்திற்கும் தெரிந்தால் போல் அர்த்தம் அல்லவா
சிற்றன்னை கொடுமையிலே சிக்கியிருந்த பத்மாவதி கள்ளம் கவனமில்லாமல் இந்த பிணத்துக்கு மாலை சூடினார். நானாகத்தான் வந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்து உன்னை இங்கு அழைத்து வந்திருக்கிறேன். இப்போ சொல், இந்த உயிரை நீ விடப்போகிறாயா, இல்லையே இந்த இன அக்னியாற்றி விடப்போகிறாயா?
மாமா? கட்டளையிட்டால் போதும், இப்பொழுதே விடுகிறேன்.
அப்படியா? அவன் சிவமணி ஆவி விட்டுவிடு.
இதோ ஆகட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பெண்ணே, அத்தான் என்று அழைக்கின்றேன்.
அத்தா
யார்?
சிவமணி, இவள் யாரா?
யார் சுவாமி?
இவள் தான் உன்னுடைய மனைவி.
என்னுடைய மனைவியா?
இவள் ஒரு மாதரோட மணிவிளக்கு, மாசற்ற மாணிக்கம் பெண் குலத்தின் பொன் விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினால் சத்தியவான் சாவித்திரி தன்னுடைய கணவனையே மீட்டார். நளாயினி கணவனையே தெரியாமலே சாபத்தை கொடுத்து முடவனாக்கினார். மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கினார் அனுசயா. மதுரையே எரித்தாள் கண்ணகி.
கண்ணகி.
அப்பேற்பட்ட மன்னன் மரபிலே பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. நீ பிணமான போது நடந்ததே திருமணம், அது திருமணமே அல்ல, இறையருளா இங்கு எவன் முன்னே நடக்கப் போகிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
ஆகட்ட சுவாமி.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. மின்னாடி மின்னாத்தா சாமி சொல்லையா, கல்யாணம் வைபோகம் உன்னால் அதிகமா, இனி உன்னை விட்டு நான் வாழலாகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
நெல்லு கிடைத்தது வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் துள்ளுலையில் நல்லார் ஒருவர் உணரேன் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை விடியும் வரை எங்களுடன் அமைதி காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். எங்களுக்கு விருந்தினராக இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் நண்பர் சென்னை மாநகரிலிருந்து விரைந்து வந்து, அதாவது அரிதாரம் channel, YouTube channel அரிதாரம் என்று சொன்னால் ஒரு முகத்திலே எங்களுடைய அரிதாரமும் அரியும் லட்சுமியும் இருக்கக்கூடிய எங்கள் பெயரையே வைத்து அவர் இங்கே பேப்பர் பாய் யூடியூபில் எடுத்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும், இதுவரை காத்திருந்த எங்கள் நெஞ்சம் மறவா அன்பு உள்ளங்களுக்கும், இங்கே இறந்த நமது தந்தை அடைந்தான், அவர் இறந்து கூட அவர் போல் மறையவில்லை என்று சொன்னால், பிள்ளைகளை பெற்றால் இப்பேற்பட்ட ஒரு பிள்ளைகளை பெற வேண்டும்.
Channel, YouTube channel, paper boy YouTube.
இந்த காலத்திலே கலியுகத்திலே தன்னுடைய தாய் தந்தைக்கு ஒருவேளை உணவு கூட கொடுக்காமலே அவனவன் முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட்ட காலம். இந்த கலியுகத்திலே இப்பேற்பட்ட பிள்ளைகள் பிறந்திருக்கார் சொன்னால், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோத்தான் கொல்லணும் சொல். பிள்ளைகளை பெற்றால் இப்படி பெற வேண்டும். மறைந்த நமது தந்தை மீண்டும் இந்த மண்ணிலே பிறக்க வேண்டுமே, சொர்க்கமடைய வேண்டுமே என்பதற்காக பெற்ற பிள்ளைகளும் உற்றார் உறவுகளும் பேர குழந்தைகளும் கிராமத்து பொதுமக்களுமாக ஒன்று சேர்ந்து இங்கே இறந்த அடைஞ்சால் அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து மனையிலே புக வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் kurumbur கிராமம் எங்கள் rajeshwari nadaga mandram குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமும் பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம், பத்மாவதி திருக்கல்யாணம் என்னும் நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டி வளர்த்தினோம். இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிரம்தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்டாதியோர் புகழ் வேணி அருளே பெருமகள் ஞானி வெண்ணாபரம் புகழுமானி எல்லாபரம் புகழுமானி வேதன் சபைகள் மகராணி எல்லாம் உந்தன் செயல்தானே இறைவா இனியும் மரமேறி வெண்ணாபரம் புகழுமானி வேதன் சபைகள் மகராணி அந்தாதியோர் புகழ் வேணி அருளே புரியுமை கல்யாணி.